வணக்கம், ආයුබෝවන්. இந்த வீடியோ வந்து மன்னாரில் இருக்கிற කාට්‍රලය සම්බන්ධமான பிரச்சனைக்கான வீடியோ. මේ වීඩියෝ එක ඇවිල්ලා මේ මන්නාරමේ දැන් අර සුළං බලාගාරය සම්බන්ධ ප්‍රශ්නයක් ඇති වෙලා තියෙනවානේ. ඒ ජනතාව විරෝධ වෙලා ඒක එහෙ නිර්මාණ කරන්න එපා කියලා උද්ඝෝෂණය කරලා පිකටින් යනවා. එතකොට මේ පොලිසියේ මිනිසුන්ට ගහලා මේ ෆාදර්ස්ලාට මේ යන්නේ පල්ලියේ ෆාදර්ලාට ගහලා උස්සගෙන ගියා කියලා ඔය දෙමළ YouTube වල ලොකු ප්‍රශ්නයක් ඇති වෙලා තියෙනවා. මේ කියනවා දැන් මිනිස්සු යන සංවාදයක් යනවා. මේ ගැන පොඩ්ඩක් කතා කරන්න ඕන කියලා මං හිතුවා. මේ තියෙන්නේ මේක මන්නාරම නෙමෙයි, මේක පුත්තලම කල්පිටිය ප්‍රදේශයේ. මම ඉන්නේ මේ බලන්න මෙතන තියෙනවා මේ සුළං බලාගාර පහක් තියෙනවා, බලාගාර කණු පහක් තියෙනවා. இந்த இடம் வந்து කල්පිටි. இந்த මම මේ සිංහලෙන් කතා කරන්නේ, මේ දෙමළෙන් කතා කරන්නේ, මොකද දෙමළ මිනිස්සු තමයි ප්‍රශ්න කරන්නේ. ඒ කියන්නේ දෙමළෙන් කතා කරන්නේ. இந்த இடம் வந்து புத்தளம் கல்பிட்டி பிரதேசம். இங்கே வந்து இந்த பாருங்க பின்னுக்கு சுற்றி கொண்டிருக்கிற இந்த ஃபேன் வந்து ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமானது, இலங்கையில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமானது. இந்த பகுதியில் 5 ஃபேன் இருக்குது, 5 ஃபேன் நிறுவப்பட்டிருக்கு. ஒரு ஃபேன் வந்து 2 கிலோவாட் மின்ன உற்பத்தி செய்து, அதே போல் இந்த பகுதியில் இருக்கிற 10 கிலோவாட் மெகாவாட் 2 மெகாவாட் மின் உற்பத்தி செய்கிற கனவு தான் இது. அப்போ 10 2 5 5 இருக்குது. அப்போ 10 கிலோ மெகாவாட் மின் உற்பத்தி நான் செய்கிறாங்க. இது 2014ஆம் ஆண்டு இந்த பகுதியில் நிறுவப்பட்டது. ஜெர்மன் தொழில்நுட்பம். இது வந்து செனோகா நிறுவனத்தினுக்கு சொந்தமானது. அதே போல் இந்த கல்பிட்டி பிரதேசத்தில் வேறொரு இடத்துல நாவக்காடு நுரைச்சோலை பகுதிகளில் 18 கோபுரங்கள் நிறுவப்பட்டிருக்கு. அதுக்கும் 2012ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு காலத்தில் நிறுவப்பட்டிருந்தது. அதே போல் புத்தளம் பகுதியில் கிட்டத்தட்ட 22க்கும் மேற்பட்ட கோபுரங்கள் நிறுவப்பட்டிருக்கு. மொத்தமாக இந்த புத்தளத்துக்குள்ளே வந்து புத்தளம் கல்பிட்டி பிரதேசத்தில் வந்து 50-60க்கும் மேற்பட்ட கோபுரங்கள் நிறுவப்பட்டிருக்கு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இது வந்து வேலை செஞ்சோன்றிருக்கு. இங்கே இந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. முதல் ஆரம்பத்தில் மக்கள் அச்சமடைந்தார்கள், அது பாதிப்பு இருக்குமான்னு சொல்லி. ஆனால் எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து 2014ஆம் ஆண்டு இது கொண்டு வரைக்க நிர்வகிக்கல நான் பார்த்தேன்னா எங்களோட லேண்டில் தான் இதெல்லாம் இறக்கி வச்சு ஸ்டோர் பண்ணி பிறகு இதை செய்தவங்களுக்கு இந்த முழு விவரம் எனக்கு தெரியும். ஆகவே இந்த ஃபேனால் வந்து இந்த பகுதியில் எந்த பிரச்சனையும் இந்த மக்களுக்கு இல்லை. காரணம் வந்து இந்த பகுதியில் தென்னை உற்பத்தி இருக்குது, தென்னை உற்பத்தி இருக்குது. அதே போல் உல்லாச பயணிகளோட ஹோட்டல்கள் இருக்குது, விவசாயம் இருக்குது, கடல் தொழில் இருக்குது, சிறுகடல் தொழில் இருக்குது, பெருங்கடல் தொழில் இருக்குது. எல்லாம் இந்த பூமி வந்து ஒரு 2 கிலோமீட்டர் அகலம் கொண்ட 40 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு குடா நாடு இது. பாலாவியில் இருந்து பார்த்தா இங்கே ஒரு குடா நாடு தான் இது. ஒரு பக்கத்தில் சிறுகடலும் ஒரு மறுபக்கத்தில் பெருங்கடலும் இருக்குது. இங்கே வந்து பிரபலமான ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. மடு திருப்பதி போல் இங்கே ஒரு அன்னம்மாள் தேவாலயம் ஒன்று இருக்குது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருடத்தில் 2 முறை இங்கே பெருநாள் நடக்கிறது. அவை இப்பேற்பட்ட ஒரு இடத்துல ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள்ளே இவ்வளவு தொகையான கோபுரங்களை நிறுவியும் நுரைச்சோலை பகுதியில் அதிகமான விவசாயம் செய்கிற பகுதி அது. நாவக்காடு, நுரைச்சோலை பகுதி, மாம்பூரி போன்ற பகுதி வந்து அதிகமான விவசாயம் செய்கிற பகுதி. அங்கே வந்து இந்த விவசாய பூமிகளுக்கு நடுவில் கூட இது நிறுத்தி இருக்குது. கீழே விவசாயம் செய்கிறாங்க பெரிய அளவில், ஏக்கர் கணக்கில் விவசாயம், பீட்ரூட் வேறு வேறு பயிர்கள் வந்து விவசாயம் செய்கிறாங்க. மிளகாய், பீட்ரூட், வெங்காயம் போன்ற பகுதி, கேரட், இந்த கேரட் இல்லை சாரி, அந்த வெள்ளைக்கிழங்கு என்ன வெள்ளைக்கிழங்கு என்ன சொல்கிறது, இல்லை நோக்கூட்டா என்னமோ அதையெல்லாம் விவசாயம் செய்கிறாங்க. ஆனால் பெரிய அளவில் விவசாயம் செய்கிறாங்க. ஆனால் அவன் விவசாயிகளுக்கோ இல்லாட்டி மக்களின் குடியிருப்புகளுக்கோ மக்களுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. இதில் இரைச்சல் சத்தம் ஒன்று மட்டும் கேட்கும், வேறு எந்த பாதிப்பும் இல்லை. அப்படி இருக்கேக்குள்ள இது நான் உதாரணத்துக்கே இந்த காட்டுறேன், இந்த லொக்கேஷனை நான் காட்டுறேன்னா இந்த பகுதியில் நான் ஒர்க் பண்ணுறபடி எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட இது நிறுவின காலத்துலேருந்து எனக்கு இதுன்ற விவரம் தெரியும். ஆகவே வடக்கு பகுதியில் இந்தியாவினோட நிறுவனம் அங்கே இந்த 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 கோபுரங்களை நிறுவ வந்ததால் மக்கள் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்லி அச்சமடைஞ்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதாகவும் அங்கே ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துகிறதாகவும் அங்கே ஒரு நாங்கள் இந்த யூடியூப் போல் பார்க்குறோம். அதில் ஒருத்தர் வந்து அந்த EPDPயை சேர்ந்தவர் நினைக்கிறேன், நான் சஜபையிலையும் போட்டு கேட்ட மாதிரி தகவல்கள் வருது. அவர் வந்து பெரிய அளவில் மக்களை பாதிக்கப்படுறாங்க மக்கள் சொல்லி மக்கள் மக்கள் மக்கள்னு பெரிய நேசம் கொண்டு மக்களை பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் மக்களுக்கு இதை பற்றிய தெளிவில்லை. இதனால் எந்த பாதிப்பும் இல்லைன்னு தெளிவில்லை, இதை சரியான தெளிவுபடுத்த இல்லை. கிணத்து தவளையால் இருந்து கொண்டு வெளி உலகம் தெரியாமல் உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இந்த காற்றலை மின் உற்பத்தி நிலையங்கள் நிறுவப்பட்டிருக்கு, பல்வேறு நாடுகளில் நிறுவப்பட்டிருக்கு. ஆனால் இலங்கையிலையும் இது பல்வேறு அம்பாந்தோட்டையெல்லாம் நிறுவப்பட்டிருக்கு. தென்பகுதி, வடபகுதியில், பயம்பேலம் புத்தளத்தில் மட்டுமில்லை, தென்பகுதியில் கூட நிறுவப்பட்டிருக்கு. அப்போ இப்போ யாழ்ப்பாணத்தில் யுத்தத்துக்கு பிறகு பல இடங்களை நிறுவி கொண்டு வராங்க. இதால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து அநேகமாக நிறுவப்பட்டு கொண்டு வர இடங்கள் வந்து மக்கள் குடியிருப்புகளற்ற பகுதி. பாருங்க, இந்த லொக்கேஷன் காட்டுற இந்த பகுதியில் மக்கள் குடியிருப்புகள் இல்லை. ஆனால் இதில் வந்து ஒரு 100 மீட்டர் 200 மீட்டருக்குள்ளே கொட்டைகள் இருக்குது. ஆனால் மற்ற நான் சொன்ன மற்ற இடங்களில் வந்து மக்கள் இருக்கிறாங்க, விவசாயமும் செய்கிறாங்க. பேன் மேலே சுற்றி கொண்டு இருக்கும், கீழே விவசாயம் செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்படி ஒரு பிரயோசனமான இதுதான் இது. என்ன யாருக்குமே பாதிப்பு இல்லை. மக்கள் தங்களோட தொழில்களை செய்து கொண்டிருக்காங்க, அது எந்த பாட்டில் மேலே சுற்றி கொண்டிருக்கு, நாட்டுக்கு கரண்ட் கிடைக்குது. ஆனால் வடபகுதியில், அது மன்னாரில் இந்த மாதிரியான குழப்பங்களை ஏற்படுத்தி அங்கே இருக்கிற பாதிரியர் மேலும் இதுக்கு உடந்தையாகி, அவர்கள் படித்தவர்கள் என்ன சொன்னால் அவர்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அவர்களும் உடந்தையாகி இது ஒரு அரசியலாக்கி இதை ஒரு போராட்டமாக செஞ்சுன்னு வராங்க. இந்த அரசாங்கத்துக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தணும் வேண்டும். இந்த அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை முடக்கிறதுக்கும் சஜபே, அதாவது சஜித் பிரேமதாசன கட்சிக்காரரும் அங்கே உள்ள கூட்டமைப்பில் ஒரு சில பகுதியிலும் EPDP சேர்ந்து தான் இதை செய்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு இதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. மக்கள் தெளிவாக இருக்கணும். அதாவது மக்களுக்கு வந்து இது சம்மந்தமாக இதில் பிரயோசனம் என்ன, இது என்ன, இது எவ்வளோ உயரம், இது எவ்வளோ, இது காற்று தரும், எவ்வளோ கரண்ட் தரும், காற்று வேணும், இது எவ்வளோ கரண்ட் தரும், இதால் சுற்றுச்சூழலுக்கு நான் பாதிப்பு இருக்கான்னு சொல்லி சொல்லாமல் சும்மா பொய்யுக்கு சுற்று இந்த பாருங்க, இந்த பாதியில் கிட்டத்தட்ட 10 வருஷம் இது சுற்றி கொண்டிருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு பகுதியில் உப்பு விளையுது, ஒரு பகுதியில் கடலில் மீன் பிடிக்கிறாங்க, அங்கால சிறுகடலில் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு பகுதியில் விவசாயம் செய்கிறாங்க, எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கல மன்னாரில் மட்டுமே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. அரசியலாகி கொண்டிருக்கிறாங்க. இது அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்னத்துக்கு இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படுறது. தமிழ் மக்களை தூண்டிவிட்டு அனுர அரசுக்கு எதிராக தமிழ் மக்களுக்கு இருக்கிற நல்ல அபிப்பிராயத்தை கெடுக்கிறதுக்கு தான் இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு. நான் வந்து இந்த ஃபேனை வந்து ஜெர்மனியில் இருந்து இந்தியா கூட கொண்டு வந்து கொழும்பில் இறக்காமல், கொழும்பில் இறக்கினா ரோட்டால் கொண்டு வரதுக்கு டிரான்ஸ்போர்ட் மாதக்கணக்காகும்னு சொல்லி கடற்கரை இங்கே ஒரு டெம்பரரி காபரன் அடித்து அதில் இறக்கினவங்க அந்த சாமான். இதெல்லாம் நான் நேராக பார்த்தேன். அப்படி இதை இறக்கி இது ஃபவுண்டேஷன் போட்டு இதை நிறுத்தும் வரைக்கும் நான் இருந்தேன். ஏன்னா இதில் வேலை செஞ்ச ஒரு நவாலியை சேர்ந்த, யாழ்ப்பாணம் நவாலியை சேர்ந்த இன்ஜினியர் என்னோட நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர் இப்போ கனடாவில் இருக்கிறார். அப்படி நிறைய பேர் எனக்கு அந்த அந்த கம்பெனியில் வேலை செஞ்ச நிறைய பேர் நான் இதில் நன்மைகளெல்லாம் எங்களுக்கு எனக்கு தெரியும், இதில் லாபம் வருமானங்களும் எனக்கு தெரியும், இது எவ்வளோ உற்பத்தி செய்து இதில் ஒரு நாளைக்கு வருமானம் என்ன எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி தான் நான் பேசணும்னு பண்ணாச்சுன்னா சும்மா மன்னாரில் இருந்து மக்களை குழப்பி அடிச்சு கொண்டிருக்காமல் என்னதுக்கு நீங்கள் குழப்புறீங்க? இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இதை பற்றி ஸ்டடி பண்ணினீங்களா நீங்கள்? இல்லை, சும்மா சுற்றுச்சூழல் பாதிக்கிற என்னத்தை பாதிக்குது? இந்த காற்று இயற்கை காற்றுல சுற்றுது, இயற்கை காற்று சுற்றி டைனமோலேருந்து கரண்ட் வருது. ஒரு ரோசா பாய் சைஸ் கொண்ட மோட்டர் தான் அந்த மேலே இருக்குது. ஒரு ரோசா பாஸ் இந்த சைஸ் இந்த மோட்டர். இந்த பேனல் ஒன்று 150 அடி நீளம், சரியா? 300 அடி கோபுரம், சரியா? ஆக இதுகளின் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரியாமல் இதுன்ற டீட்டெயில் கம்ப்ளீட்டாக என்ன தெரியுமா, அது விளங்கப்படுத்தலை அந்த வீடியோவில். ஆனால் சும்மா போராட்டம் போராட்டம்னு சொல்லி தமிழ் மக்களுக்கு யுத்தத்துக்கு பிறகு எந்த ஒரு அபிவிருத்தியும் இல்லை. இந்த காற்றிலே உற்பத்தி நான் வடபகுதிக்கு கொழும்புலேருந்து லட்சமானாலேருந்து கலனி இங்கேருந்து தான் கரண்ட் போய்கிட்டு இருக்கு. அப்போ அங்கே உற்பத்தி செய்கிற கரண்ட் அங்கே தான் பகிரப்பட போகுது, அங்கே தான் டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது. அங்கே உள்ள டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கு தான் இந்த கரண்ட் பகிரப்பட போகுது. ஆனால் அது வடபகுதிக்கு தான் பிரயோசனம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, இது மக்களுக்கு பாதிப்பு, மக்களுக்கு பாதி, சுற்றுச்சூழல் பாதிப்புன்னு சும்மா அந்த பாதர்மாரை தூண்டி விட்டு, பாதர்மார் படிச்சிருந்தா இதை பற்றி ஸ்டடி பண்ணியிருந்தா இந்த போராட்டத்தில் அவங்களும் இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் போகிறபடி தான், அவங்களும் இந்த அரசியல்வாதிகளுக்கு துணையாக நிற்கிறபடி தான் இந்த பிரச்சனை வந்துருக்கு. பாதரை அடித்து தூக்கிட்டாங்க, மக்களை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி போலீஸில் பெரிய பிரச்சனை இந்த சிங்கள மீடியாக்கெல்லாம் பேசி கொண்டிருக்காங்க. ஆனால் இது முற்று முழுதான முட்டாள்தனமான வேலை. எந்த ஒரு அபிவிருத்தி திட்டமும் இப்படி முடக்கி கொண்டிருந்தால் வடபகுதிக்கு வராது, தமிழ் மக்களை எந்த விதத்திலையும் முன்னேற இயலாது, சரியோ? ஆனால் சும்மா இருந்தோண்டு பிரச்சனை பண்ணி இது முழுமையான அரசியல் நாடகம். இது எனக்கு வடிவத்திலையும் இது முழுமையான அரசியல் நாடகம். அவங்க அரசியலாகி கொண்டிருக்காங்க. சகல விஷயங்களையும் ரால் பண்ண போட்டாலும் அரசியல், பேனை போட்டாலும் அரசியல், ஒரு கம்பெனியை கொண்டு வந்து போட்டாலும் அரசியல். ரீச்சாவுக்கு நெருப்பு வைக்கிறாங்க. ரீச்சாவுன்ற கம்பெனியை வந்து அவன் லண்டன்லேருந்து பாஸ்கரன் வந்து காசை கொட்டி அவ்வளோத்தையும் செய்து அதை ஒரு உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கான். பெரிய அளவில் ஒரு ப்ராடக்ட் பண்ணி கொண்டிருக்கான். அவனை போட்டு நெருக்கடி பண்ணி கொண்டிருக்காங்க. ஒரு விதத்திலே முன்னேறமாய் தெரியலை யாழ்ப்பாணம் வடபகுதி.
பொறாமையும் எரிச்சலும் அரசியல் பங்குரத்தனமும் அரசியல் குரோதங்களும் தான் நடந்து கொண்டிருக்குது. என்னென்னு இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க, எங்கடையாக்களை என்னென்னு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? ரீச்சாக கூட கரைச்சி கொடுக்குற நீங்கள். அப்போ நீங்கள் இந்த ஃபேனை விடுவீங்களா? என்ன செய்யுது இந்த ஃபேன் உங்களுக்கு? பாருங்கள், இந்த இதில் இருந்து 50 மீட்டர்லாம் இந்த ஃபேன் பின்னால் எனக்கு இருக்குது, பின்னால் இருக்குது. நான் கீழே நின்று காய்ச்சின்னு இருக்கேன். இந்த சுற்றுச்சூழலில் பாருங்கள், நான் மேட ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த இதில் ஒரு ஃபேன் ஆஃப் ஆகி வச்சுருக்கேன். அங்கால இன்னொரு ஃபேன் சுற்றி கொண்டு இருக்குது. இந்த இதில் ஒரு ஃபேன் டேமேஜ், ஒரு ஃபேனால் உடஞ்சி டேமேஜில் இருக்குது. அதுக்கு அடுத்த ஃபேன், அந்த ரெண்டு ஃபேன் இருக்குது அதுக்கு நேராக. இது எனக்கு முன்னால் இருக்கிற ஃபேன். இந்த பகுதியில் இவ்வளோ 5 ஃபேன் நிறுவியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 கிலோமீட்டர் சுற்றளவு தான் இது. இது 1 கிலோமீட்டர். இந்த ஃபேனுக்கு இந்த பகுதியில் உப்பு கீழே உப்பு செய்கிறாங்க, உப்பு செய்கிறாங்க. அப்போ அந்த அந்த ஓரங்களில் இருக்கிற ஃபேனுங்களுக்கு பக்கத்தில் தென்னந்தோட்டங்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் இருக்குது. அப்போ எல்லாம் இங்கே நடந்து கொண்டு இருக்குது, எல்லாம் இயற்கை சுபாவம் சும்மாமல் நடந்து கொண்டு இருக்குது. அப்படி இருக்க மன்னாரில் மட்டும் இதை ஒரு போராட்டமாக்கி மக்களை கொண்டு வந்து குவிச்சு மக்களுக்கு அறியாமையில் மக்கள் வந்து நிற்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு ஸ்டடி அதை பற்றி சொல்லி கொடுக்கல. அப்போ அவங்கள வச்சு தூண்டி விட்டு அவங்கள போராட்டம் பண்ண வச்சு போலீஸ்கிட்ட அடி வாங்கி வச்சு போலீஸாரையும் கோபமடைய வச்சு அரசாங்கத்தை அபகரித்து பண்ணுறான் இந்த நோக்கமாக இருக்குது தவிர வேற ஒன்றும் இல்லை. என்னத்துக்கு என்ன நீங்கள் இப்படி செய்கிறதால வடபகுதிக்கு எங்களோட தமிழ் மக்களே ஐரோப்பிய நாடுகள்லேருந்து ஒரு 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 இதையெல்லாம் இங்கே கொண்டு வரையில கொண்டு வர மாட்டாங்க. ஏனண்டா இந்த ரீஜாவுக்கு நெருப்பு வச்சுருங்க, ரீஜாவுக்கு நெருப்பு தானே வச்சு கிடக்கு, சும்மா எரியலையா அது 2 தரம் பின்ன திருப்பி திருப்பி 2 தரம். அப்போ உங்களை நம்பி என்னென்னு எங்கட ஆட்கள் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க வடபகுதியில்? எப்படி யாழ்ப்பாணம் முன்னேறும், எப்படி வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? இது ஃபேனில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குதே இல்லையா அது வேறு விஷயம். ஆனால் இது இந்த உங்கள் வடபகுதிக்கான கரண்ட் தான், அங்கே உள்ள டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கு தான் இது டிரான்ஸ்ஃபர் ஆகுது இந்த கரண்ட். சரியா? இங்கே கல்பட்டியில் போட்டிருக்கிற புத்தளத்தில் போட்டிருக்கிற ஃபேனுகளோட கரண்ட் எல்லாம் இங்கே உள்ள டிரான்ஸ்ஃபார்மருக்கு தான் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. நான் நேராக பார்த்துருக்கேன். அப்போ உங்களுக்கு தான் பிரயோசனமாக போகுது. டிம் இல்லாமல் கரண்ட்டு கட்டு இல்லாமல் கரண்ட் கிடைக்கணும்னு சொன்னால் அது இயற்கையால் இயற்கை காற்று மூலம் கிடைக்கிற கரண்ட். அப்போ மின்சாரம், இந்த மின்சாரத்தை செய்ய நீங்கள் விடாமல் தடுத்தா அப்போ நீங்கள் எப்படி முன்னேறது? எப்படி எதிர்கால சந்ததிக்கு வேலை வாய்ப்புகள் அதுகள் தொழில்கள் அவங்களோட தொழில் வளங்கள் எப்படி முன்னேற்றது? மின்சாரம் முக்கியம், மின்சாரம் முக்கியம். யுத்தம் முடிஞ்சு இப்போ எத்தனை வருஷம் என்ன முன்னேற்றத்தை கண்டிருக்கு வடபகுதி? என்ன முன்னேற்றத்தை கண்டிருக்கு? ஏதாவது ஒன்று செய்ய வந்தோன்னா அது அரசியலாக்குறது. இதே மஹிந்த ராஜபக்ச நட்டிருந்தால் ஒரு பிள்ளையும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏனெண்டா இது அவங்களோட தூண்டுதெல்லாம் நடக்குது. EPDP தூண்டுதல்ல, சஜித் பிரேமதாசாக்கான கட்சியின் தூண்டுதல்ல, இவங்களோட தூண்டுதெல்லாம் நடக்குது. EPDP யார்? அவன் தனி கட்சியை வச்சுக்கிறதுக்கு EPDPக்காரன் யார்? அவன் தனிக்கிற மஹிந்த ராஜபக்சன் ஆள். இவங்க அந்த யூடிபிக்காரன் யார்? அதில் கத்திக்கொண்டு யூடிபிக்காரன் அவன் EPDPக்காரன். அவன் நீங்கள் மண்டக கொஞ்சம் கூட மூளை இல்லாமல் சும்மா கத்திக்கொண்டு இதோட எதிர்த்து கொண்டிருக்கிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. வடகிழக்கு முன்னேறணும்னு சொன்னால் இந்த மாதிரியான தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கு இடம் கொடுக்கணும்.
சும்மா இந்தியா வாரான், அதானி வாரான், அம்பானி வாரான்னு காய்க்கிறது எந்த அர்த்தமும் இல்லை. எவன் வந்தாலும் எங்கட மண்ணில் தான் செய்கிறான், இந்த தொழில் செய்கிறாங்க. அந்த அந்த தொழிலால் எங்களுக்கு என்ன நன்மை வருதுன்னு தான் பார்க்கணுமே தவிர சும்மா குழப்பி கொண்டு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் மக்கள் கொஞ்சம் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். இந்த அரசியல்வாதிகள் தூண்டுதலுக்கு எடுபட்டு சும்மாவே போராட்டங்களில் கலந்து கொண்டு சும்மா போலீசாரோடைய முட்டுப்பட்டு சும்மா தேவையான குரோதங்களை வளர்க்க வேண்டாம். நீங்கள் உங்களோட உங்களோட வேலைகளை பாருங்க. அங்கே அப்படி ஏதாவது பாதிப்பு ஏற்படும்னா நாங்கள் கூட பேசுவோம். அப்படி அந்த மண்ணுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு சொன்னால் நாங்கள் கூட பேசுவோம், விட மாட்டோம். சரியா? அதை பார்த்துக்கொண்டு நாங்கள் இருக்க மாட்டோம். ஆகவே இறால் பண்ணை கொண்டு வரதுக்கும் பிரச்சனை, சீனாக்காரன் இறால் கொண்டு வந்த பிரச்சனை, இந்தியாக்காரன் பயன்பாட்டுனா பிரச்சனை, அமெரிக்காக்காரன் வேற என்ன கொண்டு வந்த பிரச்சனை. அப்போ என்னென்னு முன்னேறது? அப்போ என்னென்னு முன்னேறது? அப்போ நீங்கள் போராட போகிறீங்களா? திருப்பி ஆயுதம் எடுக்க போகிறீங்களா? திருப்பி போராட போகிறீங்களா? திருப்பி விடுதலை போராட போகிறீங்களா? தலைவர் பிரபாகரனுக்கு இயலாது, உங்களால் யாருக்குமே இயலாது. சரியா? அதை முடியுங்க. அவரால் இயலாது, உங்களை யாருக்கு இயலும்? சும்மா கிடக்கிறத இப்போ எங்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்கிற விஷயங்களை நாங்கள் காப்பாற்றணும். அதுக்கு கொஞ்சம் மேலே மேலே நாங்கள் போகணும். எங்களோட பொருளாதாரத்தை அபிவிருத்தி பண்ணணும். 30 வருஷமாக பொருளாதாரம் சீர்கட்டு தரையில் விழுந்து ஒன்றும் இல்லாமல் படுத்து பாயிலே மரங்களுக்கிடையே படுத்த ஆக்கள் நாங்கள். இப்போ இடம்பெயர்ந்த அகதிகளாக போய் உலகமெங்கும் சிதறி இருக்கிறோம். அப்போ இப்போ தான் கொஞ்சம் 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 அபிவிருத்திகள் வருது, மக்கள் கொஞ்சம் முன்னேறி கொண்டு போகிறாங்க. அதுகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்கணும், அதுகளுக்கு ஆதரவாக இருக்கணுமே தவிர இந்த அரசியல்வாதிகளை தூண்டுதலுக்கு பின்னால் போகிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. நன்றி, வணக்கம்.